இதை நீ இப்போது கேட்கிறாய் என்றால் இது தற்செயல் அல்ல. உன் வாழ்க்கையில் எத்தனையோ வீடியோக்களை நீ கடந்திருப்பாய், எத்தனையோ செய்திகளை நீ கேட்டிருப்பாய். ஆனால் இந்த நிமிடம், இந்த வினாடி உன்னை தேடி வந்திருக்கும் இந்த வார்த்தை உனக்காகவே நியமிக்கப்பட்டது. உலகம் உறங்கிக் கொண்டிருக்கும் போதோ அல்லது தனிமையில் நீ யோசித்துக் கொண்டிருக்கும் போதோ உன்னை தேடி வந்திருக்கும் இந்த குரல் உன்னை படைத்தவரின் குரல். கொஞ்சம் அமைதியாக இரு. உன் சிந்தனைகளை ஓட விடாதே. அடுத்த சில நிமிடங்கள் உன் வாழ்க்கையின் இரைச்சல்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் ஆத்துமாவின் ஆழத்தில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு ஒரு செய்தி காத்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே உன் மனதுக்குள் ஒரு பெரிய போராட்டம். வெளியே யாருக்கும் தெரியாது. நீ சிரித்துக் கொண்டு பேசுகிறாய், வேலை செய்கிறாய். ஆனால் உள்ளே ஏதோ ஒரு பாரம் உன்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமோ என்ற பயம் உனக்கு இருக்கிறது. எதிர்காலம் இருட்டாக தெரிகிறது. எதை நம்பி அடுத்த அடியை எடுத்து வைப்பது என்று தெரியாமல் திகைக்கிறாய். குடும்பத்தில் சமாதானம் இல்லை என்று கவலைப்படுகிறாய். அல்லது குடும்பத்தின் மொத்த சுமையும் உன் தோள் மேல் இருப்பதாக உணர்கிறாய். நான் யாருக்காகவும் எல்லாம் செய்கிறேன், ஆனால் எனக்காக யோசிக்க யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வி உன்னை தூங்க விடாமல் செய்கிறது. பணம் கையில் நிற்கவில்லை, வந்த வழி தெரியாமல் கரைகிறது. கடன் பாரம் நெஞ்சை அடைக்கிறது. உடல் சோர்வாக இருக்கிறது. அதைவிட அதிகமாக மனது மிகவும் சோர்வாக இருக்கிறது. அழுகை தொண்டையை அடைக்கிறது. ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளக்கூட உனக்கு இடமில்லை. குளியல் அறையிலோ அல்லது தலையணைக்கு அடியிலோதான் உன் கண்ணீர் சிந்தப்படுகிறது. கடவுளே, என்னை மறந்து விட்டீரா? ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள்? எப்போது எனக்கு விடிவுகாலம் பிறக்கும் என்று நீ பலமுறை வானத்தை பார்த்து கேட்டிருக்கிறாய். நான் உன்னை சொல்கிறேன், உன் வலி உண்மையானது, உன் சோர்வு நியாயமானது. நீ பலவீனமானவன் அல்ல. நீ சுமந்த சுமைகள் அப்படி, நீ கடந்த பாதைகள் அப்படி. ஆனால் இப்போது நான் சொல்வதை உன் இருதயத்தின் ஆழத்தில் ஏற்றுக்கொள். உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் கணக்கில் எடுக்கப்பட்டுள்ளது. உன் பெருமூச்சுகள் ஒவ்வொன்றும் கேட்கப்பட்டுள்ளது. இப்போது உன் பரலோக தகப்பன் உன்னோடு பேசுவதைக் கேள். அவர் உனக்குச் சொல்லும் வார்த்தைகளை அப்படியே உன் ஆத்துமாவிற்குள் இறங்கவிடு. என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னை அறிவேன். உலகம் உன்னை பார்க்கிற விதமாக நான் உன்னை மதிப்பிட மாட்டேன். அவர்கள் உன் வெற்றியை வைத்து உன்னை மதிப்பிடலாம், உன் வசதியை வைத்து உன்னை எடை போடலாம். ஆனால் நான் உன் காயங்களை பார்க்கிறேன். அந்த காயங்களை சுமந்து கொண்டே நீ போராடுகிறாயே, அந்த மன உறுதியை பார்க்கிறேன்.
கலங்காதே, நான் உன்னை விட்டு விலகிவில்லை, நான் உன்னை கைவிடவும் இல்லை. நீ தனிமையில் நடப்பதாக நினைத்தாய், ஆனால் உன் நிழலாக நான் கூடவே வந்தேன். நீ சோர்ந்து விழுந்த போதெல்லாம் உன்னை தாங்கினது என் கரம்தான். உனக்கு விரோதமாக எழும்பின புயல்களை நான் அமைதிப்படுத்தினேன். அது உனக்கு தெரியாது. எத்தனையோ விபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் நான் உன்னை விலக்கி காத்திருக்கிறேன். இப்போதும் சொல்கிறேன், பயப்படாதே. உன் சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதே. உன் கையில் ஒன்றுமே இல்லை என்று கலங்காதே. வெறுமையிலிருந்து உலகத்தை உண்டாக்கின எனக்கு உன் வெறுமையான வாழ்க்கையை நிரப்புவது ஒரு கடினமான காரியம் அல்ல. உன் அஸ்திபாரம் அசைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் உன் வேர்கள் எனக்குள் இருக்கிறது. அதனால் நீ விழமாட்டாய். மனிதர்கள் உன்னை ஏமாற்றலாம், வாக்குறுதிகளை மீறலாம், ஆனால் நான் உனக்கு கொடுத்த வார்த்தையை ஒருபோதும் மாற்ற மாட்டேன். உன் பலவீனம் எனக்கு தெரியும், அதனால்தான் சொல்கிறேன், என் பலம் உனக்கு போதும். உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தாதே. நடந்தவைகளை மாற்ற முடியாது, ஆனால் வரப்போகிற நாட்களை நான் உனக்காக அழகாக மாற்றி வைத்திருக்கிறேன். இளைப்பாறு, உன் பாரங்களை என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. நான் உனக்கு தாயாகவும் இருப்பேன், தகப்பனாகவும் இருப்பேன். உனக்கு தேவையான ஆறுதலை நான் தருவேன். இப்போது நாம் ஒரு முக்கியமான காலகட்டத்திற்குள் நுழையப் போகிறோம். இது வெறும் எண்கள் மாறும் ஒரு வருடமல்ல. இது நாட்காட்டி மாறும் ஒரு நிகழ்வல்ல. இது உனக்கான ஒரு திருப்புமுனை. கடந்த வருடம் வரை நீ இழந்த சமாதானம், கடந்த காலங்களில் நீ தொலைத்த சந்தோஷம், எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளும் ஒரு காலம் இது. இந்த புதிய வருடத்தில் தேவன் உனக்காக வைத்திருக்கும் திட்டம் சீரமைத்தல். சிதறிப்போன உன் குடும்பம் சீரமைக்கப்படும். உடைந்த உன் உள்ளம் சீரமைக்கப்படும். குழப்பத்திலிருந்த உன் தொழில், வேலை சீரமைக்கப்படும். 2026இல் நீ ஓயாமல் ஓட வேண்டிய அவசியம் இருக்காது. நீ கஷ்டப்பட்டு உழைப்பாய், ஆனால் அதற்கான பலன் உன் கையில் தங்கும். துளையுள்ள பையில் போடுகிற மாதிரி இருக்காது. இதுவரை தடை தடை என்று எதெல்லாம் நின்றதோ அந்த தடைகளெல்லாம் உடைக்கப்படும் வருடம் இது. குறிப்பாக உன் மனதிற்குள் ஒரு தெளிவு பிறக்கும். என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்ற ஞானத்தை தேவன் உனக்குத் தருவார். கலக்கங்கள் நீங்கி ஒரு ஆழ்ந்த அமைதி உனக்குள் குடியேறும். அந்த அமைதியை யாராலும் உன்னிடம் இருந்து பறிக்க முடியாது. வியாதிகள் உன்னை விட்டு விலகும். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட காரியங்களில் கூட ஒரு அற்புதம் நடக்கும். உன் சரீரம் பலனடையும். 2026 இது உனக்கான கிருபையின் வருடம். நீ எதிர்பார்க்காத உதவிகள் உன்னை தேடி வரும். நீ தட்டாத கதவுகள் உனக்காக திறக்கும். இதை நீ விசுவாசிக்கிறாயா? இப்போது வரப்போகும் ஆசீர்வாதங்களை நாம் உரிமையாக்கிக் கொள்ளப் போகிறோம். நான் சொல்லச் சொல்ல நீயும் உன் மனதிற்குள்ளே அதை ஆழமாக சொல்லிக்கொள். வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கிறது. நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையை உருவாக்கும். நிதானமாக சொல், அவசரப்பட வேண்டாம்.
நான் தனிமரம் அல்ல, சர்வ வல்லவர் என் கூடவே இருக்கிறார். என் கவலைகளெல்லாம் இன்றுடன் முடிகிறது. என் தகப்பன் அதை பார்த்துக் கொள்வார். எந்த ஆயுதமும் எனக்கு விரோதமாக வாய்க்காது. நான் விழுந்தாலும் எழுவேன். இருளில் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். என் கடன் பாரங்கள் மாறும். நான் கொடுப்பவனாக மாறுவேனே தவிர கேட்பவனாக இருக்க மாட்டேன். எனக்கு விரோதமாக பேசுகிற நாவுகள் அடங்கிப் போகும். நான் நேசிக்கப்படுகிறேன். நான் மதிப்புள்ளவன். நான் தேவனுடைய பிள்ளை. 2026 எனக்கு வெற்றியின் வருடம். எனக்கு சுகத்தின் வருடம். என் கண்ணீர் துடைக்கப்படும். என் வெட்கம் மாற்றப்படும். நான் சோர்ந்து போவதில்லை. கழுகை போல என் இளமை திரும்பவும் புதிதாக நவீகரிக்கப்படும். இப்போது உன் கண்களை மூடிக்கொள். உன்னை சுற்றி நடக்கும் எதையும் கவனிக்காதே. உன் மூச்சுக்காற்றை மட்டும் கவனி. ஆழமாக மூச்சை உள்ளே இழு. மெதுவாக வெளியே விடு. மீண்டும் ஒருமுறை ஆழமாக மூச்சை உள்ளே இழு. பொறுமையாக வெளியே விடு. இப்போது எந்த ஜபமும் செய்ய வேண்டாம். எந்த கோரிக்கையும் வைக்க வேண்டாம். வெறுமனே அமைதியாக இரு. தென்றல் காற்று போல தேவனுடைய பிரசன்னம் இப்போது உன்னை சூழ்ந்து கொள்வதை உணரு. ஒரு மெல்லிய அமைதி உன்